சினிமா பார்ப்பீங்களா?
ஆ, பார்ப்பேன்.
பார்ப்பீங்களா?
எப்போவாவது பார்ப்பேன்.
எப்போவாவது பார்ப்பீங்க. எப்போலாம் பார்ப்பீங்க?
இதெல்லாம் நம்புற மாதிரியான இருக்குது.
ஃப்ரீயா இருக்க டைம்.
ஃப்ரீயா இருக்கு. கடைசியா நீங்க எந்த படம் பார்த்தீங்க?
கடைசியா வந்துட்டு அமரன் பார்த்தேன்.
அமரன் பார்த்தீங்க. Okay okay okay. வேற என்ன, எந்த ஹீரோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
விஜய், விக்ரம்.
விஜய், விக்ரம் அவங்களாம் பிடிக்கும். எந்த ஹீரோயின் உங்களுக்கு நல்லா பிடிக்கும்?
ஹீரோயினா ஸ்ரீதிவ்யா பிடிக்கும்.
ஸ்ரீதிவ்யா. வேற?
வேற யாரையும் பிடிக்காது.
த்ரிஷா.
ஆஹா.
இன்னும் வேற யாரையும் பிடிக்காதா? அதாவது அவங்களையும் பிடிக்கும், இவங்களும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா இவங்கள மட்டும் தான் பிடிக்கும், வேற யாரையும் பிடிக்காது அப்படிங்கிறத நான் இப்போதான் கேள்விப்படுறேன். ஓகே. ஸோ பகத் ஃபாசில் தெரியுமா?
தெரியலையா?
இப்ப எதுக்குடா சம்பந்தமே இல்லாம கேள்வி கேட்டுட்டு இருக்க?
ஆ, பிக் பாஸ் கவினா.
பிக் பாஸ் கவின் தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெரியுமா?
தெரியும்.
தெரியுமா? Okay okay. So ஒரு game show. இந்த கேம்ல நாங்க எப்பவுமே வந்து 10 செகண்ட் தான் டைம் கொடுப்போம். ஸோ நீங்க வேற ஹச்ஆர். ஸோ உங்களுக்கு நாங்கள் வந்து அடிஷ்னல் 10 செகண்ட் டைம் தரோம், சரியா? இந்த டைம் வச்சு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். ஓகேயா? டைமர் ஆன் பண்ணிக்கலாமா? கவின் தெரியுமா? கவின், பிக் பாஸ் கவின் அப்படின்னு சொன்னாலும் எல்லாருக்குமே தெரியும். ஸோ கவின் பத்தி வேற என்ன தெரியும்? அவர் நடிச்ச படங்கள் அந்த படம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா என்ன படம்?
மாட்டிக்கிட்ட பங்கு.
டாடா.
டாடா. ஸோ மேல ஒரு நல்ல படம்.
ஆமா.
ஆனா ஓகேயா? ஸோ இப்போ கேம்குள்ள போய்க்கலாம். 20 செகண்ட்ல நான் கேட்குற கொஸ்டின் பதில் சொல்லணும். ஓகேயா? கவினை பத்தி தான் கொஸ்டின். கவின் நடிச்ச படங்கள்ல ஒரு 4 படம் சொல்லுங்க. Time start now.
ஐயோ. டாடா ஒண்ணு.
டாடா 1, 4 செகண்டு, 5 செகண்டு. நான் எக்ஸாம்பிள் கூட இவ்வளோ யோசிச்சது இல்லை, என்னைய போய் இப்படி யோசிக்க வச்சிட்டீங்க.
இல்ல,
12 செகண்டு.
சத்தியமா தெரியல அவ்வளோ.
சத்தியமா தெரியல, அவ்வளோ பாக்குறது இல்லையா?
ஆமா, இது ஒண்ணுதான் பார்த்தேன், டாடா.
இந்த ஒன்று தான் பாத்தீங்களா? ஸோ இவங்க கரெக்டான ஆன்சர் சொல்லலை. உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. ஸோ என்ன பண்ணலாம்? பனிஷ்மெண்ட் ஏற்றுவோமா?
வேணாம்.
வேணாமா? கொஸ்டின் ஆன்சர் பண்ணல, அப்ப பனிஷ்மெண்ட் ஏற்றுட்டு தானே ஆகணும்.
இல்ல, வேணாம்.
ஸோ இன்னொரு ஆப்ஷன் எடுத்துக்கோமா? உங்க ஃப்ரெண்டுக்கு யாருக்கா கால் பண்ணி இந்த கொஸ்டின் கேட்கலாம்.
ரீசார்ஜ் இல்ல.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
ரீசார்ஜ் இல்ல.
ரீசார்ஜ் இல்லையா?
என்ன ஜோக்? என்ன ரங்கா ஜோக்?
நான் ஹச்ஆர் படிச்சுட்டே பஞ்சத்துல இருக்கேன்.
இல்ல, பஞ்சம்லாம் இல்ல, இன்னைக்கு தான் முடிஞ்சுச்சு.
இன்னைக்கு தான் முடிஞ்சுதா? சரி, வாட்ஸ்அப்ல நெட் இல்லை.
ஆமா, நெட் இல்ல.
ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி தரேன்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
ஓகேயா? கால் பண்ணி கேட்குறீங்களா? யாருக்கு வேணா கால் பண்ணி நீங்க கேட்கலாம் இந்த கொஸ்டினை. கொஸ்டினை சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் டைம் ஆன்.
நல்லா பேசுறப்பா.
முன்னாலே சொல்லிருங்க, ஒரு கொஸ்டினை 10 செகண்ட்ல பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிருங்க. ஸ்பீக்கர்.
ஹலோ, அது என்னது, கவின் நடிச்ச படத்துல ஒரு 4 படம் ஏதாவது சொல்லு.
10 second time start now.
ஆ ஆ ஆ.
Dada.
ஏ, அது சரி. அப்புறம் சொல்லு.
என்ன படிச்சு கவின்?
கவின்
இன்னும் 5 செகண்ட் தான் இருக்கு.
ஆமா.
டைம் முடிஞ்சிருச்சு. சொல்லுங்க, 100 ரூபாய் லாஸ் பண்ணிட்டேன்.
ஏ, ஒன்னா நான் 100 ரூபா லாஸ் பண்ணிட்டேன். ஏ, கூகுள் எல்லாம் அடிச்சு பார்க்க டைம் இல்ல.
முடிஞ்சிருச்சு டைம்.
சரி சரி, ஓகே, நான் வைக்கிறேன். இந்த டவுன்ல இருக்க வரேன்.
வட போச்சே.
ஸோ இந்த கேம் என்ன, இந்த கேமை நீங்கள் தோத்துட்டீங்க. ஸோ பனிஷ்மெண்ட் ஏற்றுக்குங்க. இந்த வீடியோ பார்த்து நான் கரெக்டான ஆன்சர் பண்ணலை, நீங்கள் கமெண்ட்ல கரெக்டாக ஆன்சர் பண்ணிருங்க. வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படி சொல்லிருங்க.
அப்படி சொல்லணுமா? ஐயோ,
சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
எனக்கு அதெல்லாம் சொல்லவே வராதே. நான் தப்பான ஆன்சர் பண்ணிட்டேன். ஸோ நீங்க கமெண்ட் பாக்குறவங்க கரெக்டா
கரெக்டாக ஆன்சர்
அருமையான ஐடியா வருடா.
வருது.
சொல்லுங்க.
நான் வந்துட்டு தப்பான ஆன்சர் பண்ணிட்டேன். ஸோ கமெண்ட் பார்க்குறவங்க நீங்கள் வந்துட்டு கரெக்டாக ஆன்சர் பண்ணிங்க. அந்த வீடியோ பார்க்குறவங்க வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க.
இதே மென்ஷன் பண்ணிக்குமா, நான் ஹச்ஆரா இருந்துட்டேன்.
ஐயோ ஐயோ, தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. அவ்வளோதான், காலேஜ்ல அப்படியே ரவுண்ட் மார்க் வந்துடும். நான் வேற நல்ல பொண்ணு காலேஜ்ல.
ஓகே.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.